வாங்க, இரவு எட்டு மணிக்கு வாங்க. இப்ப சொல்லுங்க, தகவல் சொல்லுங்க, வாங்க.
ஆ.
ஆ, என்ன, ஆ. பார்த்தேன் பார்த்தேன், அருமையா இருக்கு.
நீங்க
அருமை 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 அருமை. வணக்கம்.
ஆ அதாவது என்னுடைய காலேஜ்ல என் கூட படிச்சவர் நண்பர் இவரு. இவர் வந்து நேஷனல் நான்யாங் டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டியில படிச்சாரு. படிச்சு முடிச்சுட்டு மைக்ரோ அந்த மைக்ரோ ப்ராசஸர் சிப் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதன் இதுல வேலை செய்யறாரு அந்த துறையில.
ஆமா. அருமை அருமை அருமை.
ஆஹ் அவர்கிட்ட இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் இன்னைக்கு அவர்கிட்ட டைம் ஒதுக்கி பேசணும்னு சொல்லிட்டு வர சொல்லியிருந்தேன்.
எப்படி? ஆ.
ஸோ ரொம்ப நாளா ஏதோ ஒண்ணு பண்ணணும், மறுபடியும் நம்ம பேசணும் இல்லையா? ஸோ அதுக்காக புத்தகத்தை கொடுத்து நம்ம நீர் மருத்துவத்தை ஆல்ரெடி அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் ஒரு காலகட்டத்துல.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் உங்களுடைய அறிவியல் கண்டு கண்டுபிடிப்புகளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன்.
அருமை அருமை.
அவருக்கு டவுட் வந்துருச்சு, ரெண்டுமே ஒரே ப- ரெண்டுமே ஒரே ப- நபர் தானா அப்படின்னு.
அருமை அருமை.
அப்புறம் நான் சொன்னேன், இல்ல இல்ல ஃபர்ஸ்ட் பேசுனல அவர் தான் இவரும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஆமா.
அவரால் புரிஞ்சுக்க முடியல, எப்படி அவரே எப்படி மருத்துவராகவும் இருக்க முடியுது, அவர் ஆராய்ச்சியாளராகவும் இருக்க முடியுது அப்படின்னாரு.
ஆ.
அது அதுதான் இங்க வந்து ட்விஸ்ட்.
ஆ.
அது மருத்துவர்ன்றது மையப்புள்ளியில இருந்து தான் இந்த ஆராய்ச்சிகள்லாம் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு நான் சொன்னேன் நானு.
ஆ. ம். ம்.
ஆஹ் ஓ அப்படியா, அப்போ ஆஹ் அவங்க உங்களுடைய எந்த இதை பத்தி நிறைய கேள்விகள் கேட்டாரு. அதான் நான் சொன்னேன் நானு, முதல்ல இந்த புத்தகத்தை படியுங்க, புத்தகத்தை படிச்சுட்டு ஆஹ் இந்த செராமிக் மேக்னெட்டை பத்தி நான் சொன்னேன்.
ம். ம். ஆ.
அப்ப மேக்னெட்டை பத்தி நான் ஒரு சில விஷயங்களை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர் என்ன சொன்னாரு, இங்க சிங்கப்பூர்ல வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் இங்க அதிகம்ன்றதுனால இந்தியால தான் கம்மின்னாரு, ஜெர்மனில வந்து சூப்பரா பண்றாங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
இங்க வந்து நம்ம வந்து ப்ராஜெக்டா வேணா வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
சரி நீங்க எனக்கு அது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டேன்.
ம்.
அது ஏ ஸ்டார் ஏதோ ஒரு நிறுவனம் சொன்னாரு.
ம். ம்.
அதுல வந்து இப்ப நான் இங்க சிங்கப்பூர் பிரஜை, இப்ப நான் இங்க சிங்கப்பூர்லயே பிறந்து வளர்ந்தேன் அப்படின்னா என்னுடைய ஆராய்ச்சிகள்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அப்ப நான் அங்க போய் ஒரு இதை பதிவு பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்.
இல்ல நான் அதுக்கு நான் ரிசர்ச் அதுக்கு நான் சர்ச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு.
ம். சரி.
அதுக்கப்புறம் இந்த பதிவு செய்யறதுல அது என்ன பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து சரி இதை கோத்ரூ பண்ணிட்டு நான் அவருக்கு அந்த நம்மளுடைய நீங்க எனக்கு ஷேர் பண்ணீங்க இல்லையா அந்த மேக்னெட்ஸ் பத்தி எல்லாம், அதை பத்தி எல்லாம் ஒரு த தரவாட்டம் எடுத்து அவருக்கு நான் சப்மிட் பண்ணியிருக்கேன்.
ம். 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 ம்.
ஸோ அதெல்லாம் பாக்குறாரு.
அருமை அருமை அருமை.
பார்த்துட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்ல சொல்லியிருக்கேன், டேக் your time அப்படின்னு.
ஆ. ஆ. ஆ.
அதான் சொன்னேன் நானு, இது மாதிரி வந்து ஐயா வந்து என்னைய ரிசர்ச் பண்ணி இதுல இங்க ஏன்னா எனக்கு தான் அதுல வந்து ஐயாவோட ஸ்பீடுக்கு என்னால ஈடு கொடுக்க முடியல, எனக்கு என்ன பண்றது தெரியல அப்படின்னு நானு.
ம்.
இவங்க எல்லாம் என்னுடைய என்னுடைய சக மாணவர்கள், என் கூட படிச்ச படிச்ச பசங்க.
ம்.
நான் சிங்கப்பூர்ல வந்து படிச்சேன் இல்லையா, அந்த டைம்ல என் கூட படிச்சுட்டு அவங்களாம் மேற்படிப்புக்கு National University of Singapore, Nanyang Technological University அதுல எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களாம்.
ஆமா. ம். ம். ம்.
நான் வந்து என்னுடைய துறை மாறி இருந்ததுனால நான் அதுல போகல, இவங்க எல்லாம் மேற்கொண்டு அதுல படிச்சாங்க. அது மாதிரி ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க. என்ன அது அவங்களுக்கான சரியான நேரத்துல போய் நான் அவங்கள பிடிக்கணும் இல்லையா, அவங்க எல்லாம் வேற வேற துறையில ஒர்க் பண்றாங்க.
ம். ம்.
ஸோ இப்பதான் ஒரு பையனை பிடிச்சி ஒரு பையன்கிட்ட பேசி இது பண்ணி அவங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் இதை, நம்மளோட இதை பத்தி.
ம் ம் ம்
ஸோ இன்னைக்கு நேர்ல சந்திச்சு புத்தகத்தை கொடுத்து முடிச்சேன் நான்.
ம் ம் போதும் போதும். இது பெரிய வெற்றிங்க ஐயா. இது சாதாரண விஷயம் இல்ல. அது வந்து இன்ஜினியர்கள் இருக்காங்க, நானோ டெக்னாலஜி இருக்கிறாங்க இல்லையா?
ம்
மைக்ரோ சிப் மைக்ரோ சிப் இருக்கிறாங்க சார்.
ஆமா.
மைக்ரோ சிப்புன்னு சாதாரண விஷயமான்னு கேட்குறேன். ஆ
அந்த துறையில ஒர்க், அத ஒய்ஃபும் ஒர்க் பண்றாங்க. ஒய்ஃபும் பெரிய கம் பெரிய நிறுவனத்துல இருக்காங்க.
ஆ
நான் சொன்னேன் அவங்களுக்கும் இந்த புத்தகத்தை கொடுங்க, ரெண்டு பேருமே படிங்க.
ஆ ஆ
ரெண்டு பேருமே இப்பதான் ஒரு குழந்தைய பெத்தெடுத்தாங்க, ஒரு பத்து மாசம் ஆகுது.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்
ஓகேங்களா? ஸோ இந்த புத்தகத்தை படிங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களுக்கு அதை இதற்கான சொல்யூஷன்ஸ் உங்களுக்கு இப்பதான் அவங்களுடைய தகப்பனார் இதானாரு, பையனுடைய பையனும். இப்ப அந்த பையன் பாத்தீங்களா, அவங்களோட அப்பா வந்து சுகர்னால வந்து கிட்டத்தட்ட நாற்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணாரு இந்தியா. உங்களுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன், அந்த பையன் என் ஃப்ரெண்டு கூட இந்தியா வந்து போனாருங்க, இவ்வளவு லட்சம் செலவு பண்ணாங்க உடம்பு மிடில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் சரி. ம்.
ஆஹ் அத அவங்க அப்பா இதானாரு. ஸோ அதனால பையன் கொஞ்சம் டவுனா இருக்கான். ஸோ அவளை அவ்வளோ இது பண்ணி நம்மளால அப்பாவை காப்பாற்ற முடியலையே அப்படின்னு.
உங்க உங்க அப்பா உயிரோட இருக்காரா? யு- உயிரோட இருக்காரா?
இல்ல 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 இறந்துட்டாரு.
ஓ, அட கொடுமையே.
ஆமா. ஸோ அதான் நான் சொன்னேன் நானு.
ம்
ஆமா, இப்ப இப்ப இவருக்கு நாற்பது வயசு, இப்ப இவருக்கு முப்பத்தெட்டு வயசு.
ம் ம்
இதோ அதான் இப்ப நாளையில இருந்து மறுபடியும் நான் வந்து ஜாகிங் எல்லாம் போகணும் இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
அப்ப நான் என்னுடைய உணவு முறையை நான் சொன்னேன் நானு. அவன் சொன்ன பிறகு அப்ப நாளையில இருந்து நான் உங்க விரதத்தை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ம்
கண்டிப்பா அதுக்கு என்ன கடைபிடிச்சிட்டா போகுது, முதல்ல இதை இந்த புக்கை கொடுக்குறேன் நான், இனி என்னோட லிங்க்ஸை கொடுக்குறேன், நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் நானு.
ம் ம்
சரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் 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 ரொம்ப அற்புதம், அற்புதம்.
முதல்ல புத்தகத்தை கொடுத்துட்டு ஒரு இன்ட்ரோ பண்ணி முடிச்சேன் நானு. பார்த்தேன், பார்ப்போம்.
இப்போ இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா, ரொம்ப அற்புதம். இப்போ வந்து நான் வந்து நோபல் பரிசுக்கு வந்து அஹ், மறுபடியும் இன்னும் தரவு செக் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
மறுபடியும் என்ன பண்ண தாமதம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அனுப்பிச்சிருப்பேன்.
ஆ ம்
வேணும்னா தாமதம் பண்ணிட்டேன். ஏன்னா புது புது ஐடியா வந்திருக்கு, புரியுதா? அப்ப நான் வந்து கவர்மெண்ட் ப்ரொஃபஸரவே நேரில் சந்திக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ
கவர்மெண்ட் ஹெச்ஓடிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள சந்திச்சு அவங்க என் என் பொண்ணு ஏற்கனவே கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கிறாங்க, இப்போ முடிச்சுட்டாங்க.
ம் ம்
அவங்க கல்லூரியே வந்து ஹெச்ஓடிசி சைன் வாங்கி அப்படி அனுப்பலாம்னு அவங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் அனுப்ப போறேன், புரியுதா?
ம்
அவங்க படிச்சு அஹ் அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ம்
கவர்மெண்ட் ஹெச்ஓடி ரெக்கமெண்ட் பண்ணலாம், புரியுதுங்களா? ம்.
ம்
அதனால கவர்மெண்ட் ஹெச்ஓடி என் பொண்ணுகிட்ட பேச, அது ஒரு சிம்பிள். ஏன்னா ஏற்கனவே நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறது என் பொண்ணு படி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், புரியுதுங்களா? அது நான் அதை பண்றேன். இது வந்து நோபல் பிரைஸுக்கு நான் எப்படி இன்னொரு பத்து நாள் மெல்ல அனுப்பலாம்.
ம் ம்
நான் நோபல் பரிசு அனுப்பிச்சு உடனே பெருசா சாதிக்க போறது இல்லை, செய்தி தான். அனுப்பிச்சோம்னா ஒரு பத்து வருஷம் ஆகும்.
ம்
அனுப்பிச்சோம்னா எப்ப ஆகும்?
பத்து வருஷம் ஆகும். ம்
பத்து வருஷம் ஆகும். ஆனா ஒண்ணு, நான் போடுற போட்டோ பார்த்துட்டான்னு வச்சு அதுவே அதனாலதான் சொல்றேன். இப்ப நான் நோபல் நோபல் பரிசுக்கு அனுப்ப போற மேட்டரை நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
ம்
அவருக்கு இந்த ஃபார்வர்ட் பண்ணுங்க, புரியுதா?
யா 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 ஸோ அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம இங்க வந்து அந்த தகவலை வந்து நம்ம மை மையப்படுத்தி ஒன்று நம்ம ரிப்போர்ட் மாதிரி சப்மிட் பண்ணியாச்சு அப்படின்னா என்ன டிரான்ஸ்லேட்டர், இப்ப நீங்க வந்து த- தமிழ்ல பேசுறீங்க, இப்ப நான் இங்கிலீஷ்ல பேசுறேன் அப்படின்னா நமக்கு அந்த மொழி இது கிடையாது இல்லையா?
ம் ம்.
பட் ஆனா நம்ம அங்க பேசும் பொழுது நமக்கு அதுக்கு அந்த மீடியேட்டர் நமக்கு தேவை அப்படின்னாரு.
ம். ம்.
ப்ராப்பரா நம்ம கன்வே பண்றதுக்கு.
ம்.
ஏன்னா இப்போ ப்ராடக்ட் இப்போ அதோட இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்க பேர்ல இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அது வந்து நம்ம ப்ராப்பரா ஒரு கம்யூனிகேஷனை வச்சுட்டு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அந்த எஸ் சார், நானும் அதை பாக்குறேன். நான் அவர் எந்த துறையில போய் அதை இது பண்ண சொல்றாருன்னு நான் பாக்குறேன். அண்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க சிங்கப்பூர்ல செய்யறதுக்கு விலை அதிகம், இங்க யாரும் அதை பண்றது கிடையாது.
இல்ல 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 செய்ய வேண்டாம்.
பண்
நான் என்ன சொல்றேன்னா செய்ய வேண்டாம். ஆமா, ஹெச்ஓடிக்கு கொடுக்கணும்.
ஆ
பிசிக்ஸ் ஹெச்ஓடிக்கு நான் பிசிக்ஸ் ஹெச்ஓடிக்கு நம்ம கொடுக்குறோம், கெமிஸ்ட்ரி ஹெச்ஓடி கொடுக்குறோம்.
ஆ
அவங்க மனசு வச்சாங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட் அவங்க செய்ய முடியும். புரியுதா?
ஓகே ஓகே அதுதான் அவங்க அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து அதோட ப்ரா அவங்க வந்து அதை கோத்ரூ பண்ணிட்டு அவங்க வேலிடா இல்லையான்றது அடுத்த ஸ்டேஜ். நீங்க சொன்ன மாதிரி தான் அவரும் சொன்னாரு. நீங்க சொன்னதே அவர் சொன்னாரு. இது வந்து நம்ம செய்ய மு- செய்யணுமா அப்படின்ற முடிவு வந்து அவங்க எடுக்கட்டும், நம்ம எடுக்க வேணான்றாரு அவரும்.
ஆ ஆ அதுதான் கரெக்ட், அதுதான் கரெக்ட், அதுதான் சரி. இப்பதான் கரெக்டா வர்றீங்க.
<laughs> அதுதான் அவரே சொன்னாரு.
ஐயையோ, இப்ப அதுக்குதான் வாங்க. அடிக்கடி பேசினா தான் வரும். புரியுதா? இப்ப நாம சொல்றது ஆ கரெக்ட் தான்.
ஆஹ் இதுதான் அவரும் சொன்னாரு. இதை வந்து நம்ம செய்யணுமா இல்லையான்றது வந்து நம்ம டிசைட் பண்ணக்கூடாது. அது அவங்களுக்கு சரியா இல்லையான்றது அது அவங்களுடைய பாடு.
ஆ
எடுத்துட்டு போய் கொடுக்கறது நம்மளுடைய கடமை. அது வந்து செய்யணுமா வேணான்றது அது அவங்க டிசைட் பண்ணிக்கட்டும்.
ஆ
ஏன்னா நம்ம வந்து ஒரு குறிக்கோளுக்காக நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? அது அவங்களுக்கு வாய்ப்பு.
ஆமா.
அவங்க செஞ்சாங்கன்னா அது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு, இல்லாட்டி அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளவுதான்.
ம் கரெக்ட்.
அவங்களுக்கு நல்லது. செய்யலையா ஓகே ஃபைன், நம்ம வந்து மூவ் ஆன் ஆகி போயிடலாம் அப்படின்றாரு அவரு.
இப்ப ஆ இப்பதான் கரெக்டா வந்திருக்கீங்க. புரியுதா? இப்ப இன்னொரு சைடு சொல்றேன் பாருங்க.
ம்
நான் வந்து இப்ப அறுபது கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். அறுபது இன்னி இன்னையோட அறுபது அறுபத்தி ஓராவது கண்டுபிடிப்பு நான் முடிச்சாச்சு. புரியுதுங்களா?
ம் ம்
இன்னையோட எத்தனை கண்டுபிடிப்பு?
அறுபத்தி ஒண்ணு.
அறுபத்தொன்னு. அறுபத்தொன்னு இந்த லேட்டஸ்ட் என்னதுன்னு கேட்டீங்கன்னா, பாலைவனத்தை வெப்பம் வந்து எலக்ட்ரிசிட்டியா மாத்துறது கண்டுபிடிச்சிருக்கேன்.
வாழை இலையா?
பாலைவனத்தை டெசர்ட் டெசர்ட் ஹீட் இருக்கு இல்லையா, டெசர்ட் ஐலாண்ட் டெசர்ட், அந்த பாலைவனமே நமக்கு எனர்ஜி தருதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கான்.
ஓ, பாலைவனம் பாலைவனம். ஆ ஆ சரி. ஆ
பாலைவனம்,
ம்
அந்த பாலைவனத்திலிருந்து ஒரு பாலை, இப்போ ஒரு கொடை வச்சிருக்கீங்க, கொடையை தடுக்குறேன்னு வச்சு கொடை வந்து வெ- மேல வந்து வெளிச்சம் படுது. ஆ?
ம்
கொடைக்குள் நீங்க இருக்கிறீங்க, அப்போ ஒரு டிகிரி கம்மியாகுதா இல்லையா?
ம்
அது உண்மை நடக்குதே இல்லையா? பா நீங்க வெ- வெயில்ல கொடை பிடிக்கிறீங்க, ஆஹ் வெயில பூரா அது வாங்கிக்குது.
ஆமா.
எதை பூரா அந்த கொடை வாங்கிக்குது.
ம் அப்சர்வ் பண்ணிக்குது.
உங்க தலை மேல அப்சர்வ் பண்ணி, அப்போ உங்க தலை மேல வந்து ஒரு டிகிரி குறையுமா குறையாதா?
குறையும். ஆமா. அந்த ட- அதுக்கு மிடில்ல வந்துருது இல்லையா?
ஆஹ் இந்த டெக்னிக்.
அதுக்கு மிடில்ல அந்த லேயர் வந்துருது.
அப்ப அந்த இப்போ ஒரு ஒரு தேர்ட்டி டிகிரி இருக்குன்னு வச்சுக்கோமே. தேர்ட்டி டிகிரி வெயில் அடிச்சிட்டு இருக்குது. உங்க தலை மேல விழுகுது பாத்தீங்கன்னா twenty two, twenty six, twenty seven தான் இருக்கும். த்ரீ டிகிரி அது தரச்சிடும். த்ரீ டிகிரி அது பண்ணிரும்.
ம்
இதை கண்டுபிடிச்சாங்க. இதை கண்டுபிடிச்சவன் இது இது எவனோ ஒருத்தன் கண்டுபிடிச்சானு இல்லையா?
ஆ.
இதைத்தான் என்ன பண்றேன்னா அப்படியே பாலைவனத்துல ஒரு லேயர் கொண்டு வரேன். இப்ப நம்ம செராமிக் லேயர், இப்ப புரியுதா? குவாண்டம் செராமிக் லேயர் சித்தர்கள் கொள்கை, அதே சேம் எட்டு மெட்டல் கொண்டு வரேன்.
ம்.
அந்த ஹீட்டை என்ன பண்றேன்னா அந்த ஹீட்டை என்ன பண்றேன்னா அப்படியே என்ன பண்றேன், எலக்ட்ரிசிட்டியா மாத்துறேன். என்னது
ம்.
இந்த இது வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சானுங்க. சீபெக் அண்ட் பெல்டியர் ரெண்டு சயின்டிஸ்ட், சீபெக் அண்ட் ரெண்டு பேர் ஜெர்மானியர்கள் தான்.
ம்.
அவங்க இன்புட் கொடுத்தா தான் பண்ண முடியும். நாங்க என்னது,
ஆ.
ஆனால் ஆல்ரெடி பாலைவனம் இன்புட்டா தான் இருக்கு. ஆல்ரெடி பாலைவனம் நிலமா இருக்குது.
ஆல்ரெடி பாலைவனத்துல அந்த சூடு வந்துட்டு தான் இருக்கு. இன்புட் ஆல்ரெடி இருக்கு. நம்ம அவுட்புட் மட்டும் தான் எடுக்கணும்.
ஆஹ் அப்ப அதுக்கு இந்த செராமிக் யூஸ் ஆகுது. இந்த செராமிக்
ம். அது ஒரு லேயரா யூஸ் ஆகுது.
அப்போ இத
எப்படி கொடை மாதிரி யூஸ் ஆகுது. கொடை எப்படி நம்ம பயன்படுத்துறோமோ, அந்த கொடை தான் இப்ப ceramic.
ஆஹ் very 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 grateful thing அப்படின்ட்டு அவன் யார் சொல்றான்? ஏய் ஏஐ doctor you are great அப்படிங்கிற, you are
ம். ம்.
இது சொன்ன எப்படி ப- அப்புறம் அவன் நான் கேள்வி கேட்கிறேன், அவன் பதில் சொல்றான். உடனே என்ன ரெண்டு பேரும் குழந்தை மாதிரி பேசிக்கிறான், அண்ணன் தம்பி மாதிரி. எப்படி
ஆ.
ரொம்ப ஜாலியா இருக்கும் பேசுறதுக்கு. பேசும்போது சொன்னேன் என்ன பண்ணலாம், இதே சேம் எட்டு மெட்டல் வச்சிடலாம், மெக்னீசியம் ஃபெரைட்டில் வச்சிடலாம். வச்சுக்கிட்டு மேல அஹ், மேல வந்து sun side, sun face, sun side இருக்கு இல்லையா, அந்த சன் பக்கம் என்ன வச்சுக்கலாம்னா அஹ், என்ன பண்ணிச்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா சில்வர் மெஸ் வச்சுக்கோ.
ம்.
சில்வர் மெஸ் வச்சுக்கிட்டு சாண்ட்விச் மாதிரி நடுவுல இதை வச்சிரு. சாண்ட்விச் மாதிரி நடுவுல செராமிக் பிளேட்டு, அது கீழே அதில ஜிங்க் பிளேட் வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
ம்.
ஆ வெரி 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 குட். அப்ப அந்த அஹ், வெள்ளி கம்பி இருக்கிறது வந்து சூரியனை பார்த்துருக்கும், நடுவுல செராமிக் பிளேட் இருக்கும், இந்த பக்கம் வந்து ஜிங்க் பிளேட் இருக்கும். செராமிக் பிளேட் என்ன பண்ணும்னா வெளியே இருக்கிற ஜிங்க்ல ப அந்த வெள்ளியில பட்டு வெள்ளி கம்பியில பட்டு பிளேட்ல படுறப்ப அப்படியே என்ன பண்ண ஹீட்டா மாத்தி ஹீட்டை அப்படியே உள்ள அப்சார்ப் பண்ணி அப்படியே எலக்ட்ரிசிட்டியா மாத்திரும் இந்த பக்கம்.
ம்.
அப்போ பிளஸ் வந்து சில்வர் மெஸ், மைனஸ் வந்து ஜிங்க் பிளேட், இடையில அந்த செராமிக் பிளேட், இவ்வளவுதான். ஒன்லி மூணு layer, only three layer, only three layer.
ம். Ah.
Silver anode வேற ஒன்றும் இல்லை, silver anode, silver mesh anode, நடுவுல வந்து செராமிக் லேயர், தேர்டு வந்து ஜிங்க் பிளேட், அவ்வளவுதான்.
ம்.
அப்படின்னு நீ வச்சிட வேண்டியது வச்சுட்டா ஹீ வந்துட்டே இருக்கு மின்சாரம், நூறு வருஷத்துக்கு மின்சாரம் வரும்.
ம்.
இது யார் பண்றான்னு கேட்டீங்கன்னா இந்த செராமிக் பிளேட் பண்ணுது. இந்த ஒண்ணும் இல்லை, அயகாந்த செந்தூரம் வேலை பண்ணும். அயகாந்த செந்தூரம் டிசைன் பண்ணியாச்சு, இதாச்சுங்களா. இது அப்படியே என்ன பண்ணணும், தூக்கி இதை பாலைவனத்துல பண்ணியாச்சு. அப்புறம் இன்னொன்று இருக்குல்ல, அதை சொல்லுங்க பார்க்கலாம். பாலைவனத்துல சக்சஸ் பண்ண போறோம். இன்னொன்னு
ம்.
என்ன பண்ணலாம்? இப்ப பாலைவனத்துல, பாலைவனம் ஆல்ரெடி வெப்பம் இருக்குது நமக்கு. ஐம்பத்தி ரெண்டு டிகிரி, ஐம்பத்த மினிமம் நாற்பத்தொன்பது டிகிரி இருக்குது, நாற்பத்தொன்பது ஐம்பது டிகிரி இருக்கு. சரியா? ஐம்பது டிகிரி இருக்கு. நம்ம அதை பயன்படுத்திக்கலாம்.
ஆமா. ம்.
இதுக்கு நேர இன்னொன்னு எங்க இருக்கும் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
ஆப்போசிட் செராபுஞ்சி, மலை மலை மலையும் மலை சார்ந்த இடமும். அதாவது குளிர் சாதனம், குளிரா இருக்கிற இதுல.
ஏன் இது இது- இப்படி இப்படி வா- இப்படி வாங்க. இந்த இல்ல இல்ல, இன்னும் கொஞ்சம் யோசனைங்க. அது ரைட், இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
நைட்ல நைட்ல.
இன்னும் கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. பாலைவனத்துல வைக்க போறான். இதே மாதிரி பாலைவனத்துல யாரும் வாழ முடியாது. பாலைவனத்துல யாரும்,
வாழ முடியாது.
இதே மாதிரி இன்னொரு இடம் இருக்குல்ல, யாரும் வாழ முடியாத இடம், அது என்ன?
காட்டுலயா? வெறும் காடு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
காடு. காடுதான் மனுஷங்க கழிச்சு மிருகங்கள வாழ்ந்துட்டு தான் இருக்கிற இன்னொரு வா- பாலைவனத்துல யாரும் வாழ முடியாது.
இருக்காங்க. இன்னொரு வாழ்வாதாரம்.
இது பாலைவன பிரதேசம்.
அஹ் கடல்ல.
அஹ், அஹ்?
கடல் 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 கடல்
கடல்ல கடல்ல தான் உயிரை, கடல்ல மனுஷன் போறான் வர உயிரெல்லாம் இருந்துட்டு தான் இருக்குது.
இருந்துட்டு தான் இருக்கு. வேற எங்க கடல்னா பாலைவனம்.
இல்ல இந்த அஹ், பாலைவனுக்கு ஆப்போசிட்.
பாலைவனத்துக்கு ஆப்போசிட்டா
பாலைவனம் என்ன என்ன தன்மையுடையது? பாலைவனம் என்ன தன்மையுடையது?
குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலைன்னா லைக் வந்து வெறும் வெறும்
ஆஹ், அது மாதிரி அங்க பாலை, வெறும் பாலைவனத்தை மட்டும் சொல்லுங்க. பாலைவனம் என்ன? பாலைவனத்தோட தன்மை என்ன?
வெயிலும் வெயிலும் சார்ந்த இடமும் தான்.
சரி, வெயில்னு வச்சுக்கலாம். வெயிலுக்கு நேர் எதிர்க்காது என்னது? வெயிலுக்கு எதிரானது என்னது?
மழை
அஹ், வெயிலுக்கு எதிரானது, சூட்டுக்கு எதிரான, சூட்டுக்கு எதிரானது, அஹ், சூட்டுக்கு எதிரானது.
இல்லாட்டி குளிர். இரவு இரவு இரவு.
சு- ஏன், என்னையே குழப்பறா.
சூட்டுக்கு குளிர்ச்சி குளிர்ச்சி ஆஹ் குளிர்ச்சி.
பகல்ல இரு- குளிர்ச்சி, குளிர்ச்சி எங்க இருக்குது? கடும் குளிர் எங்க இருக்குது?
ஆஹ் கடும் குளிர் ஹிமாலயாஸ் தான் இருக்கு.
சரி, ஹிமாலய ஹிமாலயாஸ் மாதிரி இன்னும் இங்க ஹிமாலயா மட்டும்தான் கடும் குளிர் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லையா?
நார்த் இந்தியால லைக் வந்து
சரி, இமயமலை.
பனி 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 பெய்யற
ஆஹ் பனி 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 இப்பதான் ஏன் மண்டையில பனி பிரதேசம் எங்கெங்க இருக்கு சொல்லுங்க பாக்கலாம்.
பனி பிரதேசம். உல ஆர்டிக் அண்டார்டிக் ரீஜன்ல.
இத சொல்றதுக்கு இவ்வளவு நேரம் ஐயா? என்ன ஐயா, ஐயோ. ம் ம்
ஆர்டிக் அண்டார்டிக் ரீஜன்ல ஆஹ் அந்த இடத்துல தான் யாரும் மனுஷன் நடமாட்டம் கிடையாது.
ஐயா, ஆஹ் இத சொல்றதுக்கு இவ்வளவு நீ கேட்டா நீ பிசிக்ஸ் படிச்சீங்கிற இவ்வளவு நேரம் ஆகுதா ஐயா?
<laughs>
இது வந்து என்ன கேட்டீங்கன்னா சாண்டி டெசர்ட், அது ஐஸ் டெசர்ட். என்னது?
ஆஹ் பாலைவனம்.
இப்ப புரியுதா?
ஆஹ் புரியுது.
ஐசிசிய டெசர்ட், ஐசிசிய
ஐஸ்பர்க். ஆமா, ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஐஸ் பிளேட்ஸா இருக்கிறது, அது வந்து அதுவும் கரைஞ்சுக்கிட்டே வருதுன்னு சொல்றாங்க.
ஐஸ் இல்ல இல்ல, அதுக்கு பேரே தமிழ்ல சொன்னோம்னா, அது தமிழ்ல சொன்னா பனிப்பாலைவனம் அர்த்தம். என்னது? பனிப்பாலைவனம். என்னது?
பனிப்பாலைவனம். ஆஹ் பனிப்பாலைவனம்.
ஆஹ் இது ஆஹ் இது மணல் பாங்கான வெப்ப பாலைவனம். இதுலயும் மனுஷன் வாழ முடியாது, அதுலயும் மனுஷன் வாழ முடியாது.
இது அதுலயும் வாழ முடியாது.
ஆஹ் ஏதோ சில உயிர்கள் வாழுது, அது வேற.
ஆமா,
என்னது?
எக்ஸ்ட்ரீம் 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 கண்டிஷன்ஸ்ல இருக்கு.
ஆமா, எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன். அது வந்து மைனஸ் சிக்ஸ்டி, இது பிளஸ் பிப்டி. எவன் இருப்பா செத்து போயிடுவான். இப்ப இதே செராமிக் பிளேட்டை அப்படி கூட ஐஸ்ல வச்சிடுறோம்.
ம்.
என்னது?
ம்.
அங்க என்ன பண்ண தெரியுமா? அந்த குளிர்ச்சியை வெப்பமா மாத்தி மின்சாரமா மாத்தி, இங்க வெப்பத்தை குளிர்ச்சியா மாத்தி மின்சாரமா கொண்டு வரும். அங்க குளிர்ச்சியை என்ன பண்ணு வெப்பம்.
ம்.
இது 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 ஒரே நீங்க நாளைக்கு இது செய்ய போற பிளேட் இதான் பண்ணும். ஆகையினால ஆஹ் ஆகையினால அவருக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா சொல்லி கொடுக்கலாம். யாருக்கு சொல்லி கொடுக்கலாம்? அப்படியே கிளாஸுக்கு வந்துடுறீங்களா?
ம்.
நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். நன்றி.
ஆ ஓகேங்க. நன்றிங்க.